ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Ani Properties. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து ஓட்டப்பிடாரம் தாலுகாங்க. 1 ஏக்கர் 74.5 செண்ட் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்காக அமைந்துள்ளதுங்க. இந்த இடத்திற்கு 10 அடி அகலமுள்ள மண் பாதையும் உள்ளதுங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை 4,15,000 மட்டும்தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா no EB, no fencing, no borewell, no open வில்லோங்க. நிலத்தடி நீர் மட்டம் பார்த்தீங்கன்னா 150 அடி இருக்குங்க. அதாவது போர் போட்டிங்கன்னா 150 அடியிலேயே தண்ணி வந்துடுன்னு சொல்கிறாருங்க. ரோட்டில் இருந்து 400 மீட்டர் தொலைவில் 20 அடி மண் பாதையிலும் இந்த இடத்திற்கு செல்லலாங்க. இது ஒரு அவசர விற்பனைங்க. மேலும் இதை பற்றி விவரம் ஏதும் அறிய வேண்டுமென்றால் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி கால் பண்ணும்போது நம்ம சேனலான Ani Properties என்று மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. நாளை வேறு ஒரு விற்பனை தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.